சக்கரம் 1238வது திருமந்திரம் முதலாக.
திருச்சிராப்பள்ளி திருமந்திர அருட்சபையினுடைய சார்பாக சைவத்திரு ஔவை முனைவர் நம்முடைய சிவ மல்லிகா அவர்களும் தாயுமான ஓதுவார் திருச்சிராப்பள்ளி அவர்களும் இணைந்து திருநெல்வேலி சீமையிலே இதுவரை நடைபெறாத இருக்க திருமந்திர முற்றோதல் ஞான வேள்வி இங்கே அழகாக ராஜ்மகால் மண்டபத்திலே நிகழ இருக்கிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியிலே எண்ணற்ற சிவனடியார்கள் கலந்து கொள்கிறார்கள். காலையிலே 7 மணி அளவிலே ஆரம்பித்த இந்த அற்புத விழா மாலையிலே 5 மணி வரையும் 3000 திருப்பாசுரங்களையும் அனைத்து பெருமக்களும் இணைந்து பாடுகின்ற ஒரு அற்புத விழா இங்கே நடைபெறுகிறது. இந்த விழாவினுடைய அற்புதமான விளைவுகளை எல்லாம் அனுபவத்திலே காணக்கூடிய அடியாறு மக்கள் இதுவரை இங்கே இந்த வட்டாரத்திலே திருமந்திர முற்றோதல் நடைபெறவே இல்லை. முதன் முறையாக இங்கே இந்த அருமையான விழா நடைபெற அற்புதமான ஏற்பாடுகளை எல்லாம் மதிப்புக்குரிய அழகப்பன் அவர்களும் என்னுடைய சமந்தி டெப்டி கலெக்டர் ரிட்டையர்டு சொக்கலிங்கம் பிள்ளை அவர்களும் அருமையாக ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இந்த ஏற்பாடுகளுக்கு அடிப்படையாக என்னுடைய அருமை மகள் உமா உலகநாதன் அவர்கள் இங்கே ஈடுபட்டு எண்ணற்ற சிவனடியார்களை எல்லாம் போன் மூலமாக அழைத்து அவர்கள் வாயிலாக எல்லோரும் திருமந்திரத்தினுடைய பெருமையும் திருமூல நாயனாருடைய அருமையும் அறிந்து மகிழ்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை நெல்லையப்பர் இந்த பகுதி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை மகிழ்வோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.